இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பாஸ்கா காலத்தின் முதல் வாரம் திங்கட்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். சீன பெருஞ்சுவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது கிமு 6ஆம் நூற்றாண்டில் கட்டத் தொடங்கியது. பல நூற்றாண்டுகளாக இந்த சீன பெருஞ்சுவர் கட்டி எழுப்பினார்கள். 4000 மைல்கள் என்றும் 6400 கிலோமீட்டர் என்றும் கூறுகிறார்கள். நிலாவிற்கு சென்று பூமியை பார்த்தால் இந்த சீன பெருஞ்சுவர் மட்டும் தெரிகிறது என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட வடகிழக்கு சீனாவில் பாதுகாப்புக்காக இந்த பெரும் சுவர் கட்டப்பட்டது. எதிரி நாட்டினர் ஒருபோதும் சீன தேசத்தை ஆட்கொள்ள முடியாது என்ற சூழ்நிலை. ஆனால் திடீரென்று எதிரி நாட்டு படைகள் சீன தேசத்திற்குள் நுழைந்தது. எப்படி என்று பார்த்தோம் என்றால், அந்த சீன பெருஞ்சுவரில் கதவுகள் அமைக்கப்பட்டிருந்தன. எதிரி நாட்டு படையினர் அந்த நுழைவாயை காத்து கொண்டிருந்த காவலரிடம் பணம் கொடுத்து அவர்கள் சீன தேசத்திற்குள் வந்தார்கள் என்று வரலாறு கூறுகின்றது. கையூட்டு பெற்றுக்கொண்டு காட்டி கொடுப்பது, கையூட்டு பெற்றுக்கொண்டு இவ்வாறாக நுழைவாயிலை திறந்து விடுவது. இன்றைய நாளுடைய நற்செய்தியில படை வீரர்களுக்கு பரிசேயர்களும் தலைமை குருக்களும் பணம் கொடுத்து, இதோ அவருடைய சீடர்கள் வந்து இயேசுவை தூக்கி சென்று விட்டார்கள் என்று பொய் சொல்லுங்கள் என்பதற்காக பணம் கொடுக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பணம் பாதாளம் வரை பாயும் என்று சொல்வார்கள். பணம் பத்தும் செய்யும் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு உண்மையை மறைப்பதற்காக பணம் கொடுக்கப்படுகிறது. நமக்கு பிடித்தமான நபர், நமக்கு பிரியமான நபர், அல்லது நம்ம அன்பு செய்யக்கூடிய நபர், அல்லது மதிப்புக்குரிய நபர் என்ன தவறு செய்தாலும் அது தவறாக தெரிவதில்லை.
ஒரு சில நபர்கள் நமக்கு பிடிக்காத நபர்களாக இருக்கலாம். அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு பெரிதாக தெரியலாம். இந்த நாளில ஆண்டவரை தூக்கிச் சென்று விட்டார்கள். கல்லறையில் இல்லாத இயேசு உயிர்த்தெழத்தானே வேண்டும். உயிர்த்தெழுந்து அந்த பெண்களுக்கு சிறப்பான விதத்தில் மகதலே மரியாவுக்கு காட்சி கொடுத்தாரே. அத்தனையும் மறைப்பதற்காக கையூட்டு பெற்று அவர்களும் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். இன்று வரையில் யூத சமுதாயத்தில் இதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதுவும் மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பணத்திற்காக நாம் எதையும் செய்கின்றோமா? பணம், பணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பணத்தை கொடுப்பதாலும் பணத்தை கொடுப்பதும் பெறுவதுமே தவறு, தண்டனை என்று தெரிந்து யார் அதை நிறுத்துகிறார்? இன்று சாதாரண ஒரு வார்டு மெம்பர் தேர்தலில் கூட கையூட்டு அல்லது இவ்வாறாக பணம் பெற்றுக்கொண்டு பரிசு பெற்றுக்கொண்டு தானே ஓட்டளிக்கின்றோம். தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில சாதாரண ஒரு கிராமத்து வார்டு மெம்பர்ல இருந்து பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் பணம் கொடுத்துத்தானே தங்களுடைய நிலைப்பாட்டை நிரூபிக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நினைத்து பார்ப்போம். அல்லது பொய் சொல்லி சம்பாதிப்பதையும், குறுக்கு வழியில் சம்பாதிப்பதையும், அல்லது ஆன்லைன் என்ற பெயரில், டிஜிட்டல் பரிவர்த்தனை என்ற பெயரில் யாரிடமும் ஏமாறாமல், யாரையும் ஏமாற்றாமல், பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வார்கள், அதற்குள் செல்லாமல் இன்னும் பக்குவமாய் கண்ணியமாய் என் மனசாட்சிக்கு உகந்த வாழ்வு வாழ்வேன். உண்மை என்றால் உண்மை, பொய் என்றால் பொய். நான் கண்டதையும் கேட்டதையும் மட்டுமே சொல்வேன். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களாக வாழ எங்களை ஆசீர்வதியும். பணம் பெற்றுக்கொண்டு என்று பொய் சாட்சி சொன்னது போல நாங்களும் நிறைய நேரங்களில் பொய் சாட்சி சொல்வதும் உண்மையை மறைப்பதற்காக இன்னும் பல பொய்கள் சொல்வது, அல்லது ஒரு பொய்யை மறைப்பதற்காக பல ஆயிரம் பொய்கள் சொல்லி மறைக்கக்கூடிய நபர்களாக நாங்கள் இருக்கின்றோம்.
உண்மை உம்மை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படிப்பட்ட உண்மைக்கு சான்று பகரக்கூடிய உன் சீடனாக சீடத்தியாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.